சார் ஒரு ஆஃப் அன் ஹவர் கூப்பிட்றேன் சார், கிளாஸில் இருக்கேன், நான் கூப்பிட்றேன். motherboard பார்த்த வரைக்கும் டவுட்ஸ் இருக்காமா?
இல்லை.
இந்த மேம்கிட்ட வேணும் ஃபோன் கொடுத்துரு. ப்ராசன் டிஃப்ரெண்ட் டைப் ப்ராசெல்லாம் பாட்டு ப்ராசெல்லாம் ப்ராசெல்லாம் என்ன பார்த்தீங்களா?
ஆ சார்
ப்ராசெல்லாம் இருந்து மாற்றி பா மாட்டி பார்த்தீங்களா?
ஆ மாற்றி
மதர் போர்டில் கழட்டி மாட்டெலாம் பார்த்தீங்களா? பின்ஸ் எல்லாம் கழட்டி மாட்டி பாருங்க.
வெளியே போர்டு நிறையா இருந்துச்சுண்ணா.
சென்னைக்கு நம்ம பார்க்க போகிற ram. அந்த கீபோர்டு எடுத்துங்க. ரேம்னா என்னன்னு தெரியுமா? ஃபுல் டெஃபினேஷன் தெரியுமா உனக்கு? Random access memory. சில ram பார்க்குறவங்க motherboard அப்புறம் அதில் ரெண்டு இருக்குது. ram ரோம்னு சொல்லுவோம். ram ரோமுக்கு ஒன்று ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியுமா? ஸோ மேலே வச்சு எழுது, ஒன்று மேலே வச்சு ram ரோம், கீழே ரோம்னு எழுதிக்கிங்க. சும்மா அந்த டிஃப்ரென்ஸ் மட்டும் சொல்லிடுறேன். அடுத்து ram என்ன வேலை பார்க்குதுன்னு சொல்கிறேன். இதுக்காக அதுக்கு உள்ள டிஃப்ரென்ஸ். ரீட் ஒன்லி மெமரி, ரோம்ன்ற ரீட் ஒன்லி மெமரி. ஆக்சுவலாக மதர் போர்டை பொறுத்தவரை ரேமோட ஃபங்க்ஷன் அப்படி என்ன அப்படின்னா, நார்மலாக நீங்கள் ஒரு கம்ப்யூட்டர் இருக்குன்னா கம்ப்யூட்டரில் போயிட்டு ஒரு ஏன்றக்கு ஏ கீபோர்டில் ப்ரெஸ் பண்ணுறீங்க, சரியா? அதுக்கடுத்து பி ப்ரெஸ் பண்ணுறீங்க. இந்த நீங்கள் கொடுக்குற கமாண்ட்ஸு எடுத்தோடனே டேரெக்டாக வந்து டிஸ்பிளே ஆகாது, சரியா? இனிஷியலாக வந்து அதுக்கு நடுவில் ஐஓ கண்ட்ரோல்னு சொல்லுவோம். ஃபஸ்ட்டு இனிஷியலாக நீங்கள் பண்ணுறது ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ரேமுக்கு போகும், ரேம்லேருந்து ஹார்ட் டிஸ்க்கு போகும், ஹார்ட் டிஸ்கிலேருந்து வீடியோ கண்ட்ரோலர், வீடியோ கண்ட்ரோல் வழியாக உங்களுக்கு வந்து ஸ்க்ரீனில் டிஸ்பிளே ஆகும். என்ன இப்போ இது வந்து மூணு இடத்துல இருக்கும்னு வச்சுக்குவேன். இப்போ நீங்கள் ஒரு அதாவது இப்போ ஏன்னு ப்ரெஸ் பண்ணோன்னே ஏ வந்து ரேம்ல இருக்கும், ஹார்ட் டிஸ்கில் இருக்கும், வீடியோ கிராஃபிக்ஸ் அறையில் இருக்கும், ஸ்க்ரீன்லேயும் இருக்கும்.
இதுக்கடுத்து என்ன பண்ணீங்கன்னா பி அடுத்து அடிக்கிறீங்க, அது சேம் ஆஸ் it is கீபோர்டில் வந்து கமாண்ட் இங்கே போய் டிஸ்பிளே ஆகுது. பட் இதை வந்து நீங்கள் ஒன்ஸ் ஒரு தடவை சேவ், சப்போஸ் எதுனாலும் நம்ம ஒரு அடித்தோன்னா, இப்போ நார்மலாக வந்து இப்போ கிராஃபிக்ஸில் பண்ணுறீங்க, நார்மலாக மோர் டெக்ஸ்ட்டு கமாண்ட் ப்ராம்ப்டில் அடிக்கிறப்ப ஏ அண்ட் பின்னா கண்ட்ரோல் எஸ்ன்னு கொடுப்போம். இல்லை நார்மலாக ஃபஸ்ட்டு வந்து சேவ் அந்த என்ட்ரு பண்ணி சேவ் கொடுப்போம். சேவ் கொடுத்த உடனே என்ன ஆகுனா, சேவ் கொடுக்குறது எங்கே ஸ்டோர் ஆகும்?
Hard disk. Hard disk.
Hard disk store. அடுத்த செகண்ட் என்ன ஆகும்? ஸ்க்ரீன்லேருந்து மறைஞ்சிரும், வீடியோ கிராஃபிக்ஸ்லேருந்து மறைஞ்சிரும், ரேம்லையும் இருக்காது.
Screen
சரியா? இது இந்த ப்ராசஸ் அப்போ சப்போஸ் இப்போ ஏன்னு ப்ரெஸ் பண்ணுறீங்க, ஏன்னு ப்ரெஸ் பண்ணி பின்னு ப்ரெஸ் பண்ணிட்டீங்க, ஸ்க்ரீனில் தெரிஞ்சிட்டு இருக்கு. டக்குன்னு ஒரு வேளை கரண்ட்டு போயிடுச்சுன்னா என்ன ஆகும்?
இருக்காது.
எங்கேயுமே இருக்காது. ஆக்சுவலாக என்னென்னா ரேம்லேயும் இருக்காது, ஹார்ட் டிஸ்க். நம்ம எப்போ ஒரு சேவ் அப்படின்னு ஒரு கமாண்ட் கொடுக்குறோமோ, சேவ்னு கொடுக்குறோமோ, அப்போ தான் ஹார்ட் டிஸ்கில் ஸ்டோரேஜ்.
சேவ் ஹார்ட் டிஸ்க்.
அப்போ வந்து எங்கேயுமே இருக்காது. அப்போ இப்போ இந்த ரேமில் இருக்கிறது என்னென்னா நான் வேலிட்னு சொல்லுவோம். அதாவது என்னென்னா நிலை இல்லாதது எப்பயுமே. ஜஸ்ட் என்னென்னா ஒரு ப்ராசஸ்க்கு கொண்டு வர்றதுக்காக தான். இது எதுக்காக சொன்னேன் அப்படின்னா, இப்போ நார்மலாக ஒரு டெக்ஸ்ட்டாக சொல்லியிருக்கேன், ஒரு வீடியோ இருக்குது பார்த்தீங்களா? இப்போ ரேமோட பர்பஸ் வீடியோட பர்பஸ்னால் என்னென்னா, ஒரு normal one twenty eight two fifty six சொல்கிறீங்களா, அந்த ஒன் டுவெண்ட்டி எயிட் எம்பி ரேமில் நார்மலாக ஒரு வீடியோ ஒரு ஒன் டூ ஒரு sixty four M B hundred M B அப்படின்னு ஒரு வீடியோ ப்ளே பண்ணீங்க அப்படின்னா நார்மலாக பஃபரிங் இல்லாமல் ப்ளே ஆகும். இதே நீங்கள் ஒரு ஒன் டுவெண்ட்டி எயிட் ram உள்ள இதில் வந்து ஒரு two fifty six five twelve அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா அங்கே இது ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா அப்படி ஸ்க்ரோலாக ஆகும். என்ன ஆகுனா நீங்கள் ப்ளே பண்ணுறப்ப என்னென்னா ஹார்ட் டிஸ்க்லேருந்து ஃபஸ்ட்டு டேரெக்டாக விஜிஏக்கு போகும். ஹார்ட் டிஸ்க்லேருந்து ரேமு, ரேம்லேருந்து விஜிஏ கண்ட்ரோலர் வரும்.
ரேம்லேருந்து
சேம் இப்போ நீங்கள் இன்புட் கொடுக்குறப்ப எப்படி கீபோர்ட்லேருந்து வர்றது ஃபஸ்ட்டு ரேமு, ram வழியாக ஹார்ட் disc போதோ அதே மாதிரி நீங்கள் அதை ரெக்கவர் பண்ணி வெளியே எடுக்கும் போதுமே ஹார்ட் டிஸ்க்கு, ஹார்ட் டிஸ்க்லேருந்து ரேமு, ரேம்லேருந்து விஜிஏ கண்ட்ரோலர் போகும்.
RAM hard disk RAM.
அப்போ இங்கேருந்து ட்ராவல் பண்ணும்போது இதுக்குள்ளே எவ்வளோ வந்து அது ட்ரான்ஸ்ஃபர் டேட்டா ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியுமோ அதுக்குள்ளே தான் மட்டும் தான் பண்ண முடியும். இதே ஒன் டுவெண்ட்டி ரேமுக்குள்ளே சிக்ஸ்டி ஃபோர்னா வேக வேகமாக தள்ளி அனுப்பிச்சிடும். பட் இதே வந்து ஒன் டுவெண்ட்டி இருக்குள்ள டூ ஃபிஃப்டி சிக்ஸ்னா ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஒரு ஒன் டுவெண்ட்டி எயிட் அனுப்போம், அப்புறம் திருப்பி அந்த ஒன் அந்த ட்ராவல் டைம் இருக்குதா, இதெல்லாம் வித்தின் மைக்ரோ செகண்ட்ஸ் தான். அந்த செகண்ட்ஸ் நடக்கிறதாமே பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்க்ரீனில் வந்து வரும். அதனால தான் இப்போ நிறைய இப்போ கிராஃபிக்ஸ் ஒர்க்கு கிராஃபிக்ஸ் ஒர்க் கேட்குறவங்க என்ன கேட்குறாங்க, ram கூட வேணும், ப்ளஸ் வந்து கிராஃபிக்ஸ் கார்டு கூட வேணும். கிராஃபிக்ஸ் கார்டோட பர்பஸ் என்னென்னா நீங்கள் இங்கே ஒரு டூ ஃபிஃப்டி சிக்ஸ் அனுப்புறீங்கன்னா டூ ஃபிஃப்டி சிக்ஸையும் நார்மலில் வந்து பண்ண முடியாது. அதுக்கு தான் எக்ஸ்ட்ரா கிராஃபிக்ஸ் கார்டு போட்டு two M B four M two G B four G B graphics கார்டை போட்டு நீ விஷுவல் தெரியணும்.
கிராஃபிக்ஸ் கார்டுனா என்ன சார்?
கிராஃபிக்ஸ் வீடியோ வீடியோ அவுட்டுன்னு சொல்லுவோம். நார்மலாக வந்து வீடியோ ப்ளே பண்ணி பார்க்குறோம்ல, அதில் வந்து இன்பில்ட்டாக motherboard இல் வந்து நார்மலாக அந்த விஜிஏ சிப்செட் சொன்னேன்ல,
ஆமாம்.
இது சிப்செட் விஜிஏ, இதுதான் விஜிஏ கண்ட்ரோல் கிராஃபிக்ஸ் கண்ட்ரோலர்.
ஆ சிப்செட்.
இதில் பார்த்தீங்கன்னா மினிமம் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒன் எம்பி டூ எம்பி தான் மேக்ஸிமம். ஜிபி கணக்குலாம் கொடுக்க முடியாது. அதுக்காக தான் எக்ஸ்டர்னல் கிராஃபிக்ஸ் கார்டு போடுவாங்க.
ஓகே.
நீங்கள் கிராஃபிக்ஸ் கார்டில் போட்டு பார்க்குற வீடியோ அவுட்டும் நார்மலாக இங்கேருந்து நார்மலாக அங்கே வர வீடியோ அவுட் entire difference video quality. இப்போ கேமிங் பர்பஸாக சொல்கிறீங்களா, கேம் வந்து ஒரு ஒரு நார்மல் கேம் மட்டும்தான் நார்மல் மறுபடியும் விளாட முடியும். கொஞ்சம் கிராஃபிக்ஸ் கரண்ட் உள்ளது எல்லாமே இந்த மாதிரி கிராஃபிக்ஸ் கார்டு போட்டால் மட்டும்தான் கிராஃபிக்ஸ் கார்டும் கூட இருக்கணும், ப்ளஸ் ரேமும் கூட இருக்கணும். ஏன்னா நீங்கள் ram இப்போ கிராஃபிக்ஸ் கார்டை வச்சுட்டு நான் சும்மா ஒரு ram கம்மியாக வச்சேன்னா நீ எடுத்தவொடனே என்னென்னா ஹார்ட் டிஸ்கில் உள்ள நேரடியாக வந்து ஒன்றும் உங்களுக்கு டேரெக்டாக வந்து கிராஃபிக்ஸ் கார்டு போக போகிறது, நடுவில் ட்ரான்ஸ்ஃபர் அப்படின்றப்ப இதுலேயுமே அந்த டேட்டா ட்ரான்ஸ்ஃபர் அப்படின்றது இது வழியாக தான் போய் நடக்கும். அப்படின்றப்ப எப்பயுமே ரேம்ன்றது முக்கியம். ரேமோட ஸ்பீடு கிராஃபிக்ஸ் கார்டோட ஸ்பீடு முக்கியம். அப்போ ram ஸ்பீடை பொறுத்து தான் ரேமில் வந்து இப்போ இந்த ரேமுக்கும் ரோமுக்கும் என்ன ஒரு ரேமோட எக்ஸாம்பிள் அதுக்கு தான் சொன்னேன். என்னென்னா நான் வேலைட்டல் என்னென்னா ஒன்ஸ் ஒரு தடவை கரண்ட் ஆஃப் பண்ணிட்டோன்னா அதில் எந்த டேட்டாஸுமே இருக்காது.
இருக்காது.
ஒன்ஸு கரண்ட் இருக்கப்ப நீங்கள் கமாண்ட் கொடுக்குறப்ப உள்ள வந்தால் தான். ஒன்ஸ் கரண்ட் ஃபெ ஃபெயிலியர் ஆச்சுனாலும் சரி, இல்லை நீங்களாக பவர் ஆஃப் பண்ணிட்டீங்க, சிஸ்டத்தை ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா அதில் வந்து எந்த விதமான ஸ்டோரேஜும் இருக்க போகிறதில்ல.
ஸ்டோரேஜ்
ஆனால் இந்த ரோம் அப்படின்றது ரீட் ஒன்லி மெமரின்னு சொல்லுவோம். அதில் இருக்க ஸ்டோரேஜ் நீங்கள் என்ன மாதிரி பதிஞ்சு வச்சுருக்கீங்களோ அப்படியே இருக்கும்.
அது மட்டும்.
ரீட் ஒன்லி மெமரின்றது என்னென்னா இப்போ இது எதுக்காக யூஸ் பண்ணால் பயாஸ்ன்னு சொல்கிறோம்ல, இல்லை மதர் போர்டில் பயாஸ்னு ஒரு செக்ஷன் இருக்குல்ல, பேசிக் இன்புட் அவுட்புட் சிஸ்டம். இந்த பயாஸோட ஸ்டோரேஜ் இந்த ரோம்குள்ளே தான் இருக்கும். இந்த ரோம்குள்ளே என்ன இன்ஃபர்மேஷனா, ஒரு மதர் போர்டுனா இந்த மதர் போர்டு இருக்குன்னா இந்த மதர் போர்டில் வந்து என்னென்ன போர்ட்ஸ் இருக்குது, எத்தனை பிசிஐ ஸ்லாட் இருக்குது, எத்தனை ஐஎஸ்ஐ ஸ்லாட் இருக்குது, எத்தனை ram ஸ்லாட் இருக்குது, என்னென்ன ஹார்ட் டிஸ்க் மாட்டலாம், ஐடி மாட்டலாமா, சட்டா மாட்டலாமா, ஃப்ளாப்பி டிரைவ் மாட்டலாமா, ப்ளஸ் வந்து ஆடியோ கண்ட்ரோலர் என்ன, வீடியோவோட கம்பெனி என்ன, ப்ராசர் வந்து எந்த ப்ராசர் வந்து எந்த ப்ராசரோட சப்போர்ட் பண்ணும், இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே இருக்கிறது இந்த ரோம் தான்.
ரோம்.
ரோம் சொல்கிறோம்ல, இது இது இந்த இதில் பொறுத்தவரை பயாஸ்ன்றது இதுதான். இந்த மாதிரி இருக்கும் பயாஸ். இது மாதிரி ஒவ்வொரு இதுலையும் பயாஸ் காமிக்கிறேன்.
ம்.
இதான் பயாஸ்ன்றது பேசிக். இதில் தான் இந்த இன்புட் இருக்கும். பட் இதில் என்னென்னா இதில் வந்து ஒரு சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ணலாம். நீங்கள் என்னென்னா இது இப்போ நீங்கள் இன்ஸ்டால் ஓஎஸ் இன்ஸ்டால் பண்ணீங்களே, இன்ஸ்டால் பண்ணுறப்போ ஒரு பூட் சீக்வன்ஸ்னு போய் எழுதுவீங்க.
ஆமாம். ஆமாம்.
ஒன்று சிடி ரோம் வழியாக பூட் ஆகுது, இல்லை யூஎஸ்பி வழியாக பூட் ஆகுது அப்படின்றதெல்லாம் இதில் பூட் கமாண்ட் இருக்கும். பட் அந்த சேஞ்சஸ் பண்ணுறது அப்படின்றது நீங்கள் வந்து இது வழியாக தான் பண்ண முடியும். சேஞ்சஸ் பண்ணுறது. சொல்லுங்கள் சார்,
ஃபிஃப்டி ஃபைவ் இன்ச் பார்க்கணுன்றாங்க, பார்க்கலாமா இல்லை?
ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் இருங்க சொல்லுங்கள்.
இந்த இந்த ரோமில் வந்து அந்த மாதிரி சேஞ்சஸ் மட்டும் என்னென்னா டிஃபால்ட்டாக ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ணிக்கலாம். இப்போ hard disk boot boot option இருக்குல்ல, பூட் ஆப்ஷன் வந்து யூஎஸ்பிலையா பண்ணிங்க, இல்லை ஹார்ட் டிஸ்க் வழியாக பண்ணிங்க, சிடி ரோம் வழியா அந்த மாதிரி சேஞ்சஸ் பண்ணிக்கலாம். உங்களோட இந்த டைம் செட்டிங்ஸ்லாம் எல்லாம் இருக்குல்ல, இதில் தான் இன்ஃபர்மேஷன் இருக்கும். இந்த இன்ஃபர்மேஷனை பற்றி நான் ஃபுல்லாக அது ஒரு தனி கிளாஸ் இருக்குது. நீங்கள் இந்த இந்த பயாஸ்னால் பயாஸ் எப்படி மெயின்டைன் பண்ணணும், பயாஸ்க்குள்ள என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்கும், என்ன அந்த இந்த பயாஸை பொறுத்து தான் நீங்கள் வந்து இந்த இன்சுலேஷன் பண்ணுறவங்களுக்கு இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணும். இந்த பயாஸுக்குள்ளே இந்த மதர் போர்டோடைய எல்லா சரித்திரமும் இருக்கும். ஒரு போர்டு இருக்குன்னா போர்டோட இது என்ன சிப்செட்டு, இன்டெலா வயாவா, இல்லை என்ன ப்ராசஸ் சப்போர்ட் பண்ணும், அப்படி மாதிரி எவ்ரி திங் இன்ஃபர்மேஷன் எல்லாமே இதுக்குள்ளே இருக்கும்.
இந்த பயாஸ்
நீங்கள் நார்மலாக வந்து இதை வந்து நீங்கள் இதில் வந்து கீபோர்டில் ஆன் சிஸ்டத்தை ஆன் பண்ணி டெலிட்டு இல்லைன்னா எஃப் டூ அந்த மாதிரி ஒரு சில கீஸ் ப்ரெஸ் பண்ணோன்னே ஆட்டோமேட்டிக்காக செட்டப் ஸ்க்ரீன் வரும். அதில் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அது அதை எப்போ பண்ணுறேன். இப்போ ram மட்டும் பார்ப்போம். ram பொறுத்தவரை ரேண்டம் ஆக்சஸ் மெமரின்னு சொல்லிட்டோம். ரேமோட பர்பஸ் தான். நம்ம நார்மலாக பிட்ஸ் கணக்கு தான் ஏற்கனவே நான் சொல்ல எயிட்டு சிக்ஸ்டீன் அந்த மாதிரி சொல்கிறது. முதல் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இடிஓ ரோம்னு சொல்லுவோம். இடிஓ எழுதிக்கிங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எஸ்டி ram, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆர்டி ram. ஆக்சுவலாக இடிஓனா extended data output RAM, extended data
data
output. எஸ்டின்றது synchronous D RAM. இந்த சும்மா பின்னாடி வேணால் பார்த்து எழுதிங்க, சும்மா அந்த ஸ்பெல்லிங் வேணால் அங்கே பார்த்து எழுதிங்கம்மா. S O N C H A R O N O U S synchronous D RAM. சரி, டி டின்றது டைனமிக் தாம்மா, டைனமிக் ram. ஓகே, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டி ram இருக்குல்ல, RAM bus dynamic RAM, R A M B U S dynamic RAM. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா டிடிஆர்.
Double data rates synchronous dynamic RAM, synchronous dynamic RAM. ஆக்சுவலாக அந்த இடிஓ ரேம்ன்றது பழைய, நான் சொல்லலை, four eighty six three eighty six Pentium one வரைக்கும் இருந்துச்சு.
ah.
இந்த இடிஓ முடிஞ்சோடனே ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா எஸ்டி ram வந்துருச்சு. இந்த எஸ்டி இடிஓவில் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஃபோர் எம்பி தான். மினிமம் வந்து ஒரு ஒன் எம்பிலேருந்து four M B, one M B to four M B. அதுக்கடுத்து எஸ்டி ரேமை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா normal thirty two thirty two எம்பிலேருந்து start பண்ணி ஆக்சுவலாக மேக்ஸிமம் ஒன் டுவெண்ட்டி எயிட் தான் இருந்துச்சு. ஒரு சில ரேர் அந்த சர்வர்லாம் யூஸ் பண்ணாங்க பார்த்தீங்களா, அதில் மட்டும் two fifty six five twelve இருந்துச்சு.
ஆ.
தேர்ட்டி டூ ஃபைவ் டுவெல் வரைக்கும் போட்டு கொடுங்க, ஃபைவ் டுவெல். அதுக்கடுத்து ஆர்டி ரேமு ஒன் டுவெண்ட்டி எயிட்லேருந்து ஃபைவ் டுவெல் வரைக்கும். அடுத்து டபுள் டேட்டா அந்த டிடிஆர் ram அப்படின்றது வந்து இது ஃபைவ் டுவெல்லேருந்து இப்போ up to four eight G B வரைக்கும் வந்துருச்சு. இப்போ இந்த டிடிஆரில் தான் D D R one, D D R two, D D R three, D D R four. சரியா? மற்ற இல்லைனா அதே டெக்னாலஜி முடிஞ்சு D D R one, D D R two, D D R three அந்த மாதிரி.
ஃபோர் இருக்குங்க.
ம் டிடிஆர் ஃபோர். இப்போ இந்த டெக்னாலஜி எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ ஃபஸ்ட் இடிஓ, அதுக்கடுத்து எஸ்டி, ஆர்டி, டிடிஆர் இருந்துச்சு. பட் இந்த ஆர்டின்ற டெக்னாலஜி மட்டும் ரொம்ப நாளாக இல்லை. ஆக்சுவலாக இது பார்த்தீங்கன்னா சர்வரில் ஒரு சில இதில் மட்டும் பண்ணாங்க, ஒரு சில இதில் கொஞ்ச நாள் மட்டும் தான் யூசேஜில் இருந்துச்சு. பட் என்னென்னா மற்றதெல்லாம் விட பஸ் ஸ்பீடு ஜாஸ்தி, நல்ல ஒர்க்கிங் பர்ஃபார்மன்ஸு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்ல லைஃப் இருந்துச்சு. பட் என்ன ஒரே ஒரு ஃபெயிலியர் அப்படின்னா, இப்போ நார்மலாக வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்லாட்டில் இருக்குன்னா மற்ற எஸ்டி ram இடிஓ ram கண்டுபிடிச்சப்ப ஏதாச்சும் ஒரு ஸ்லாட்டில் ஒரு ram போட்டாலே ஆட்டோமேட்டிக்காக ஒர்க் பண்ணிடும், நீங்கள் டிஸ்பிளே வந்து எல்லாமே ஒர்க் பண்ணும். ஆர்டி ரேமை பொறுத்தவரை என்னென்னா இந்த ஸ்லாட்ஸ் எல்லாமே க்ளோஸ் பண்ணியிருந்தால் மட்டும்தான். இப்போ நாலு ஸ்லாட் இருந்தால் நாலு ஸ்லாட்லேயே ram போடணும், ரெண்டு ஸ்லாட்னா ரெண்டு ஸ்லாட் ram போடணும். இந்த ரெண்டு ஸ்லாட்டில் ஏதாச்சும் ஒன்று ஃபெயிலியர் ஆச்சுனாலுமே டோட்டலி டிஸ்பிளே வராது. பட் இந்த எஸ்டி ரேமோ டிடிஆர் ரேமோ பொறுத்தளவில் அந்த மாதிரி கிடையாது. நீங்கள் ஏதாச்சும் சிங்கிள் ஒரு ரெண்டு ram யூஸ் பண்ணியிருப்பீங்க, ஒரு ram போச்சுனாலும் இன்னொரு வந்து ஆட்டோமேட்டிக் டிஸ்பிளேஸ் வந்துடும். அதனால் வந்து அதை வந்து ரொம்ப நாள் யூஸ் பண்ணல. சரி இந்த டெக்னாலஜி நிறைய ஃபெயில் இல்லைன்னா இல்லைன்னா டம்மி ரேமு டம்மி ஸ்லாட்ஸு ப்ரைஸும் வந்து பார்த்தீங்கன்னா இடிஓக்கு அடுத்து எஸ்டி வந்துச்சு. எஸ்டியை கம்பேர் பண்ணுறப்ப ஃபோர் டைம்ஸ், இப்போ ஒரு ஆயிரம் ரூபாய் S D RAM one twenty eight அப்படின்னா இது நாலாயிரம் ரூபாய் இருந்துச்சு ப்ரைஸ் காஸ்ட்லி.
நாலாயிரம்.
அப்போ நாலாயிரம் நாலாயிரம் எட்டாயிரம், ஒரு ரெண்டு ஸ்லாட்டை ஃபுல் பண்ணால் எயிட் தௌசண்ட். இதுனா நீட்டாக டூ தௌசண்ட்க்கு ரெண்டு பண்ணிடலாம். அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு ரேமாக ஒர்க் பண்ணும். இப்போ இதில் வந்து ஒன்றா ஒர்க் பண்ண முடியாது, இல்லைன்னா அதுக்கு தகுந்த டம்மி ஸ்லாட் போடணும். இந்த மாதிரி நிறைய வந்து ஃபால்ட்னால அதை அப்படியே கொஞ்ச நாள் நிப்பாட்டிட்டாங்க.
இப்போ நம்ம எல்லாருமே மாடலில் பார்ப்போம். ஜஸ்ட் நம்ம பாட்டு பொண்ணு எல்லாமே லைவாக பார்ப்போம். ஸோ ஸோ திறந்து விடுங்க, வரட்டும்.
ஆ முடிஞ்சு.
ஸோ திறந்து இல்லை, முடியல, வர சொல்லுங்க.